சி கே குமாரவேல் குடும்பத்தின் அடுத்த தலைமுறையின் நெக்ஸ்ட் ஸ்பேஸ் அதிநவீன தோல் பராமரிப்பு பிராண்ட் அறிமுகம் விழா சென்னை நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படும் இரண்டாவது முகம், இளம் பருவத்தில் இருந்து முதிர்ந்த வயது வரையிலான மாற்றத்திற்கான தமயந்தி குமாரவேலின் பயணத்தில் இருந்து பிறந்த இந்தியாவின் முதல் இளம் தலைமுறை தோல் பராமரிப்பு பிராண்ட். அழகு தொழில்நுட்பத்திற்கு அப்பால் தோலை உடனடியாக ஸ்கேன் செய்து அதன் தன்மையை விளக்கும் கேமரா மூலம் இயங்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை கொண்ட இந்தியாவின் முதல் நிறுவனம். இந்தியா முழுவதும் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட நேச்சுரல் சலூன்கள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் ஆன்லைனில் கிடைக்கும். இந்தியாவின் இளம் தலைமுறை அழகு, அடையாளம் மற்றும் தொழில்நுட்பத்தை ஒன்றிணைத்து புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இருப்பினும், இந்த தலைமுறை ஆன்லைனில் அழகு மற்றும் தங்களுக்கான தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்களை சுமார் நாற்பது சதவீதம் வாங்கினாலும், அவர்களின் வாழ்க்கை முறையை சார்ந்த தோல் பராமரிப்பு பொருட்களுக்கான குறிப்பிடத்தக்க இடைவெளி உள்ளது. அதை போக்கும் வகையில் இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இளம் தலைமுறையினருக்கான தோல் பராமரிப்பு பிராண்டான நெக்ஸ்ட் ஸ்பேஸ் இளமை பருவத்தில் இருந்து இளம் வயதுக்கு மாறும் இரண்டாவது முகம் மாற்றத்தை மேம்படுத்துவதற்காக இன்று அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு இளைஞரின் வாழ்க்கையிலும் இந்த காலகட்டம் உடலில் மாற்றத்தை மட்டுமல்ல, நம்பிக்கை, அடையாளம் மற்றும் சுய வெளிப்பாடு ஆகியவற்றிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அந்த மாற்றத்தை உணர்ந்த நேச்சுரல்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்த இளம் இரண்டாம் தலைமுறை தொழில் முனைவோரான தமயந்தி குமாரவேல் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள நெக்ஸ்ட் ஸ்பேஸ் புதுமை மற்றும் செயற்கை நுண்ணறிவால் இந்தியாவின் அழகு சார்ந்த அனுபவமுள்ள உலகளாவிய தலைவரான கார்னெல் ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்து இளம் தலைமுறையினரின் தோலுக்கு ஏற்றதாகவும் இந்திய தோல் நிறங்கள் மற்றும் காலநிலைக்கு ஏற்ற நெக்ஸ்ட் ஸ்பேஸ் பிராண்டை உருவாக்கினார்.